வணக்கம் மக்களை, இது News18 Darbar. நான் உங்க எழில். செம்ம சீனுபா. பட்ஜெட் தாக்கல் பண்றாங்க. நம்ம நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ஐயா வாசிட்டு அப்புறமேட்டு சொன்னாரு, மத்திய அரசு ஓர வஞ்சகம் பண்ணுது, ஒரு பைசா தர்றதில்ல, இருந்தாலும் துணிவோடும் துணிச்சலோடும் நாங்கள் பட்ஜெட்டை போட்டு தமிழ்நாட்டை நடத்திக்கிட்டு இருக்கோம்னு.
மாநிலங்களுடன் உரிய ஆலோசனை மேற்கொள்ளாமல் வரி விகிதங்களை சீரமைப்பது அல்லது நியாயமற்ற நிபந்தனைகளுடன் கூடிய திட்ட செலவினங்களை மேற்கொள்ள கட்டாயப்படுத்துதல் என ஒவ்வொரு வழியிலும் தமிழ்நாட்டின் நிதிநிலையில் செயற்கையான நெருக்கடியை ஏற்படுத்துவதற்கான அனைத்து முயற்சிகளையும் ஒன்றிய அரசு மேற்கொண்டு வருவது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது.
திடீர்னு பார்த்தா சட்டசபையில வெள்ளை கலர் பூரா பச்சை கலரா மாறுற மாதிரி ஆயிப்போச்சு. என்னன்னு பார்த்தா வேளாண் பட்ஜெட் தாக்கல் பண்றோம்ல, போடுங்க துண்டை தூக்கி கழுத்துல அப்படின்னு திமுக எம்எல்ஏ பூரா பச்சை கலர் துண்டை தூக்கி கழுத்துல ஓட, எது செஞ்சாலும் அதுக்கு ஒரு எதிர்வினை ஆற்றணும் இல்லையா? உடனே டக்குன்னு எதிர்கட்சி என்ன பண்ணுச்சு, பத்திரிக்கை அடிச்சு வச்சிருக்காங்க, இது ஒரு காது குத்து திருவிழா அப்படின்னு சொல்லி ஆளுங்கட்சிக்கு ஆப்போசிட்டா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பத்திரிகையில அடிச்சு நோட்டீஸில் எடுத்து கொண்டு வந்து காட்டியிருக்காங்க. தம்பிகளா விசில கொஞ்சம் கம்மியா அடிங்க அப்படின்னு சொன்னது யார் தெரியுமா? நம்ம அன்புமணி ஐயா.
சட்டமன்ற தேர்தலினுடைய பிரகடனமாக இந்த தேர்தலுக்கு தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன கட்டளை இடுகிறாரோ
ஏம்பா விசில கம்மி பண்ணுங்க, விசில கம்மி பண்ணுங்க,
கை மட்டும் தட்டுங்க.
கையை தட்டுங்க.
ஐயா எங்களுக்கு உரிய மரியாதை வேணும், ஆட்சியில பங்கு வேணும், அங்க இங்க வேணும், இங்க அது வேணும் அப்படின்னு KC Venugopal அவர் வரும்போது காங்கிரஸ்காரர் ஊரா இந்த வேலையை பார்த்திருக்காங்க.
அதாவதுங்க மதுரையில இருந்து ஒரு முக்கியமான புள்ளி ADMK வந்து சேர்ந்திருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வரக்கூடிய தேர்தலில் 10 தொகுதிகளையும் அமோகமா ஜெயிக்க வச்சு காட்டுவேன் அப்படின்னு மார்தட்டி சொல்லியிருக்கார்.
மதுரையில் பொறுத்தளவு இன்று இப்பொழுது 5 தொகுதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் 5 தொகுதி திமுகவும் இருக்கிறது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 10 தொகுதியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வெற்றி பெறும். அதற்கு முழு ஒத்துழைப்போடு எங்களுடைய உயிரை கொடுத்து அதை நாங்கள் நிறைவேற்றுவோம். அடுத்தபடியாக எடப்பாடி அண்ணன் அவர்கள் தமிழகத்தின் முதல்வராக பதவியேற்பார். இது நடந்தே தீரும். இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
மதுரையில இருந்த மன்னனே நம்ம கூட வந்துட்டாரு. இனிமே அதிமுக கைதான் மதுரையில ஏகபோகமா ஓங்க போகுது. நாமெல்லாம் அந்த சேரை நல்லா ரெடி பண்ணி வச்சிருப்போம் எடப்பாடி அண்ணனை உட்கார வைக்கிறதுக்குன்னு. நம்ம செல்லூர் அண்ணன் கட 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 கடன்னு பேசுறாருலாம் மூச்சை பிடிச்சிக்கிட்டே.
இன்னைக்கு தம்பி எங்களுக்கு வந்திருப்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இன்னைக்கு மன்னனே வந்துட்டார். என்ன சொல்றீங்க? மதுரை மன்னனே வந்துட்டார். நான் ஏற்கனவே சொல்லுவேன், 10 தொகுதியை அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் வென்றெடுப்போம்னு சொன்னேன். இன்னைக்கு மன்னன் வந்ததுனால உறுதிப்படுத்தியிருக்கிறேன். அதுதான் உறுதி. அது தம்பியே சொல்லிட்டாரு. அவர் பின்னால் ஏற்படப்பட்ட படைகள்லாம் இருக்கின்றது எங்களை போன்றவர்களுக்கு தெரியும்.
அப்படியே எடப்பாடி ஐயா அரசியல் மேடை கொஞ்சம் தக தகன்னு இருக்கு, ஜஸ்ட் ரிலாக்ஸ் பண்ண போனாமா ப்ரோ அப்படின்னு அவங்க குரூப்பெல்லாம் கூட்டிட்டு போய் ஆல்பர்ட் தேட்டரில் இதயக்கனி படம் ஓடுது. அந்த இதயக்கனி படத்தை பார்த்து இதயத்தை கொஞ்சம் கனியாக வச்சுக்கலாம்னு போயிருக்காரு. அப்புறம் தேனி பக்கம் போனோம். டங்க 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 டங்கன்னு சத்தமாக காட்டுச்சு. என்னன்னு பார்த்தா சத்துணவு ஊழியர்கள் தான், அங்கன்வாடி ஊழியர்கள் எல்லாம் போராட்டம் பண்ணுதாவலாம். சாப்பாடு தட்டையும் கரண்டையும் வச்சுக்கிட்டு தட்டியிருக்காங்க.
Counter attack. Edappadi ஐயா அப்படியே வந்து நிற்கிறார். இந்த பட்ஜெட்டை பத்தி நான் பயங்கர கடுப்புல இருக்கேன், திமுகவுக்கு இதுதான் கடைசி பட்ஜெட், இனிமே இவங்க பட்ஜெட்டே போட முடியாது அப்படின்னு ஏகத்துக்கும் பட்ஜெட்டை பத்தி விழாவாரியா கோவப்படுதார்.
கடந்த 5 ஆண்டுகளாக தமிழக மக்களை வாட்டி வதைத்த திராவிட மாடல் என்ற பெயரால் நடத்தப்பட்ட ஏமாற்று மாடல் திமுக அரசு தனது கடைசி பட்ஜெட் பேரவையில் தாக்கல் செய்துள்ளது. மத்திய அரசின் மீது குற்றம் சுட்டும் நிதியமைச்சர் மாநிலத்தின் சொந்த வருவாய் 26,000 கோடி குறைந்துள்ளதை பற்றி எந்த விளக்கமும் அவையில் தெரிவிக்கவில்லை. நிதி மேலாண்மை குழு அமைத்து மாநில நிதிநிலை சீர் செய்யப்படும் என்று சொன்னாங்க. இதுக்கு ஒரு நிபுணர் குழு அமைச்சாங்க. இந்த நிபுணர் குழு அமைத்த பிறகுதான் அதிக கடன் வாங்கியிருக்கிறார் தமிழ்நாட்டில். ஆனால் இன்றைய நிதி நிலைமையோ மாநிலத்தின் கடன் உயர்ந்தும் மக்கள் மீது வரிச்சுமை மற்றும் கடன் சுமை அதிகரித்துள்ள தவிர வேறு ஒன்றும் இந்த அரசில் சாதனை எதுவும் இல்லை.
அப்படியே இன்னொரு விஷயத்தை உவமையோட சொல்லியிருக்கார். வெளியில நல்லா அழகா அத்திப்பழம் மாதிரி இருக்கும், உள்ள பார்த்தா புழுவா இருக்கும், அதுதான் இந்த பட்ஜெட்டே, யாரும் நம்பாதீங்க அத்திப்பழம் நினைச்சுக்கிட்டே அப்படின்னு சொல்றாருங்க.
இன்றைய மாநில நிதிநிலை அறிக்கையிலும் வேளாண் துறை நிதிநிலை அறிக்கையும் ஏறத்தாழ சுமார் 5 மணி நேரம் 2 அமைச்சர்களும் உரை நிகழ்த்தினார் தவிர வரவு செலவு திட்டம் பற்றி உருப்படியாக எதுவும் இல்லை. மொத்தத்தில் விடியா திமுகவின் நிதிநிலை அறிக்கை அத்திப்பழம் வெளியே அழகாக இருக்கும், அத்திப்பழம் வெளியே அழகாக இருக்கும், புட்டு பார்த்தால் உள்ளே சொத்தையாக இருக்கும் என்பதற்கு உதாரணமாக இந்த நிதிநிலை அறிக்கையில் உள்ளன.
எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த தைலாபுரத்துல இருந்து ஒரு ஐயா வண்டியை பிடிச்சி சர்ன்னு கிளம்பி வந்து எடப்பாடி ஐயாவை சந்திச்சார். சந்திச்ச உடனே எல்லாரும் என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேள்வி கேட்டா அதுக்கு அவர் பதில் சொன்னார் பாருங்க. சொன்னவர் யார் தெரியுமா? நம்ம அருளண்ணாச்சி.
ஏங்க நல்லா இருக்கான்னு கேட்டேன், நல்லா இருக்கான்னு சொன்னார். நல்லா இருக்கியான்னு அண்ணா நல்லா இருக்கலான்னு கேட்டேன், நான் நல்லா இருக்கேன்பான்னு சொன்னார். அவ்வளவுதான். நீ நல்லா இருக்கியா, நீ நல்லா இருக்கியான்னு கேட்டாரு. நீ நல்லா ஏங்க இது நான் தான் மீனவன்னு சொல்றேன். எங்க மண்ணை சேர்ந்தவர், எங்க மாவட்டத்தினுடைய ஒரு தலைவர், அவரை வந்து நான் வழக்கமா சந்திக்கிறார். இது ஒன்றும் பெருசா.
எனவே அதிமுக அன்புமணி தரப்பு வந்து கூட்டணியில் இருக்காங்க போது நீங்க சந்திச்சது, நீங்க தனிப்பட்ட முறையில அந்த கூட்டணியில் இணைவதற்கு, அதாவது ராமதாஸ் அந்த முறையில தனிப்பட்ட முறையில இணைவதற்கான வாய்ப்பு இருக்கா? அதுக்கான முதற்கட்டமா நீங்க பேச்சுவார்த்தை நடந்து போயிட்டுதா?
மருத்துவர் ஐயா அவர்கள் முடிவு செய்வார். மருத்துவர் ஐயா அவர்கள் முடிவு செய்வார்.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே அப்படின்னு மாணிக்கம் தாகூர் எடுத்து போட்டிருக்காரு. என்ன திடீர்னு பாரதியார் கவிதையை தூக்கி எடுத்து உள்ள விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டா அவர் அதுக்கு ஒரு பதில் சொன்னார் பாருங்க, அசந்துருவியே.
ட்விட்டர்ல வந்து அச்சமில்லை அச்சமில்லைன்னு ஒரு வாசகத்தை போட்டீங்க.
காலையில குட் மார்னிங், காலையில குட் மார்னிங் மெசேஜ் போடுறாப்புலப்பா.
என்ன சார் அதுக்கு என்ன சார் அர்த்தம்? யார் சார் திமுக பார்த்து அச்சமில்லைன்னு சொன்னீங்களா?
காலையில் குட் மார்னிங் மெசேஜ் போடுறாப்புல. நான் டெய்லி ஏதாச்சும் ஒரு மெசேஜ் போடுவேன். அதில் இருந்து
புகார் அளிக்க போறதுனால அதில் நீங்களா நினைச்சுக்கிற வேண்டியதுதான்.
இந்த டைம்
என்னைய பொறுத்த வரைக்கும் பாரதியார் வார்த்தை தப்பான வார்த்தை அது.
எங்களுக்குள்ள எந்த சண்டையும் கிடையாதுங்க, இதுவே பெருசு எடுத்துறிய அப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை உறுதிப்படுத்துறார்.
கோரிக்கை வந்து தலைமைக்கு தெரியுமா? நீங்க இந்த ஆட்சியில் பங்குன்ற ஒரு
தலைமை தான் கேட்டுச்சுல, 17ஆம் தேதி தலைமையிட்ட உட்காந்து பேசிட்டு தானே வந்தோம்.
இல்ல, கார்கே ராகுல் வந்து மாணிக்கம் தாகூர் பெரிய ஆளான்னு சொல்லி சொல்றாரு செல்வ பெருந்தகை.
சரியா? அதெல்லாம் அந்த அண்ணனை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அண்ணனுக்கு தம்பிக்கு ஒன்றும் பிரச்சனை, பெரிய பிரச்சனை இல்லை.
இல்ல, உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி சொல்றாருன்னு.
செல்வ பெருந்தகை அவர்கள் மேல புகார் கொடுக்க போயிருக்கதா ஒரு தகவல்.
அதெல்லாம் கிடையாது.
உங்க மேல நடவடிக்கை.
அண்ணனுக்கும் தம்பிக்குமான ஒரு பிரச்சனை ஒன்றும் இல்லை. நாங்கெல்லாம் சகோதரர்கள். காங்கிரஸ் கட்சியில ராகுல் காந்தி அவர்களுடைய தலைமையில கார்கே அவர்களுடைய தலைவராக ஏற்று காங்கிரஸ் கட்சியை பலமான கட்சியாக மாற்றுவதற்காகவும் காங்கிரஸ் தொண்டர்களுடைய பலமான காங்கிரஸ் கட்சியை உருவாக்குவதற்குமான கஷ்டம் எங்களுடைய முயற்சிகள்.
இப்படி சொன்ன உடனே குடு குடு நம்ம ஆளுகளாம் ஓடி போய் அண்ணாச்சி அண்ணாச்சி உங்க ரெண்டு பேருடைய ரிலேஷன்ஷிப்பை அண்ணன் தம்பி மாதிரியாம இவர் இப்படி சொல்றாருன்னு செல்வ பெருந்தகை அண்ணாச்சிட்ட கேட்டா அண்ணனாச்சே பதில் சொல்லணும்ல, சொல்லியிருக்காருல.
சார், மாணிக்கம் தாகூர் நானும் செல்வ பெருந்தகை அவர்களும் அண்ணன் தம்பி அப்படின்னு குறிப்பிட்டு பேசியிருக்காரு.
நீங்களும் நானும் அண்ணன் தம்பி தான். இவங்கெல்லாம் எங்கள் அண்ணன் தம்பி தான். வேற்று இவங்கெல்லாம் யாரு? அண்ணன் தம்பி தான். வயசுல பெரியவங்களா இருந்தா அண்ணன், வயசுல குறைவங்களா தம்பி.
பொதுவெளிய தலைவர் இருக்கும் போது மாற்றுக்கருத்துல பதிவு செய்யும் போது சண்டை நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சண்டை நடந்ததா ஒரு கேள்வி இருக்கு.
ஒரு சண்டை நான் யாருக்கிட்டையும் சண்டை போட மாட்டேன். வேற யாராவது சண்டை போட்டாங்களா நான் என்ன பண்ண முடியும்? நான் சண்டை போடுற ஆள் கிடையாது. ஜனவரி 17ஆம் தேதி வழிகாட்டுதல் சொல்லியிருக்கிறார்கள், யாரும் பொதுவெளியில் தேர்தல் விஷயமாகவோ கூட்டணி விஷயமாகவோ பேசக்கூடாதுன்னு. அதை முழுமையாக நான் கடைபிடிக்கிறோம். அதே போன்று எல்லோரும் கடைபிடிக்க வேண்டும் என்றுதான் என்னுடைய வேண்டுகோள். அகில இந்திய தலைமைக்கு அதைவிட மேலானவர்கள் யாரும் இல்லை. நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், இப்பொழுதும் சொல்லுகிறேன். அகில இந்திய தலைமை என்ன வழிகாட்டுகிறதோ, தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, எங்களுடைய பொதுச் செயலாளர் திரு வேணுகோபால் தெளிவாக சொல்லியிருக்கிறார், பொது வெளியில் யாரும் பேசக்கூடாது என்று. பேசின பிறகு இதை தொடர்ந்து பேசுறாங்கன்னா அது அகில இந்திய தலைமை பார்த்து கொண்டு இருக்கிறது.
காரசாரம் பத்தலையேன்னு சொல்லிட்டு இந்த கேள்வியை தூக்கி எடுத்து வைகோ ஏட்ட கொண்டே போட்ட உடனே
காங்கிரஸ் தலைமை சரியாக இருக்கும்போது காங்கிரஸ் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து எல்லோருமாக ஒரு கருத்தை சொல்வதில்லை. 4 பேர் 4 விதமாக எதிர்ப்பு கருத்துக்களை சொல்வார்கள். அது வழக்கமாக காங்கிரஸ் கட்சியில் உள்ளதுதான். அதை பொருட்படுத்த வேண்டியது. தலைமை ஒன்றை சொல்லுவாங்க, 2 பேர் எதிர்த்து குரல் கொடுப்பாங்க, பிறகு சரியா போகும். இது காங்கிரஸ் கட்சியில வழக்கமாக நடக்கக்கூடிய ஒன்றுதான். எனவே அந்த 1-2 பேர் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் தலைமை அலட்சியப்படுத்தி.
இந்த கேள்வியை போய் திருமானண்ட கேட்டா என்ன சொல்லுவாருன்னு போய் கேட்டா,
காங்கிரஸ் இப்படி ஒரு கோரிக்கையை வைக்கிறது என்று சொன்னால் காங்கிரசுக்கு அந்த உரிமை இருக்கிறது. அது கட்சிக்குள்ளே கூட்டணிக்குள்ளே பேசி தீர்க்கப்படும். முதலமைச்சர் இது குறித்த விளக்கத்தை ஏற்கனவே தந்திருக்கிறார். தமிழ்நாட்டு அரசியல் சூழலுக்கு அது பொருந்தாது என்று சொல்லியிருக்கிறார். பொருந்தாது என்பதனால் காங்கிரஸ் அந்த கோரிக்கையை மறுபடியும் எழுப்பக்கூடாது என்று இல்லை. அப்படி எழுப்புவதனால் கூட்டணி இதனால் சிதறிவிடும் என்று பலரும் எதிர்பார்க்கிறார்கள். நான் நம்புகிறேன், காங்கிரஸ் திமுக கூட்டணியில் நீடிக்கும். அவர்கள் பேச்சுவார்த்தையில் இதை சுமூகமாக தீர்ப்பார்கள்.
அதாவது திமுக கூட்டணிக்குள்ள காங்கிரஸால ஏகப்பட்ட குழப்பம் இருக்கு, அந்த கூட்டணி டமால் ஆயிடுச்சு, இனிமே அதால ஜெயிக்க முடியாது <laughs> அப்படின்னு சிரிக்கார்.
இன்னும் 2 மாதம் தான் தேர்தல், இன்னும் 2 வாரம் தான் திமுக. இந்த 2 வாரத்துக்கு அப்புறம் திமுக முடிஞ்சு போச்சு. தேர்தல் அறிவிச்சிருவாங்க, அவ்வளோதான். தேர்தல் அறிவிச்சதுக்கு அப்புறம் இனி திமுக வராது, நம்ம கூட்டணி தான் வரும். அவங்க கூட்டணிக்குள்ளே அவங்க முடிச்சிடுவாங்க. காங்கிரஸ் குழப்பம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. காங்கிரஸை தோக்கடிக்கிறதே திமுக தான். பார்த்துட்டு தான் இருங்க, பாருங்க. இதில் நிறைய சிக்கல்கள் இருக்காங்க. நம்ம கூட்டணி சுமூகமாக நல்லா போயிட்டு இருக்கு, வேகமாக போயிட்டு இருக்கு, எல்லாம் இருக்கு. இந்த தேர்தல் அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான போட்டி. இந்த தேர்தல் இதுதான் யதார்த்தம், இதுதான் கலவரம்.
ஐயா, இன்னைக்கு இருக்கிற சூழல்ல ஆட்சி அதிகாரத்தில் பங்கை நாங்க கேட்க மாட்டோம், கேட்க முடியாது. ஆனா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கணுங்கிற ஆசையெல்லாம் இருக்குது, அது இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் அரசு அடியெடுத்து வைத்த காலத்திலிருந்தே நாங்கள் முன்வைக்கிற முக்கியமான கோரிக்கைகளுள் இதுவும் ஒன்று. ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்பது அதிகார பரவலாக்கத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரு கோரிக்கை. 1999 இதை நாங்கள் பேசி வருகிறோம். 2016 வாக்கில் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்கிற பெயரில் ஒரு கருத்தரங்கத்தையே நாங்கள் அனைத்து கட்சி தலைவர்களை அழைத்து நடத்தியிருக்கிறோம். ஆனால் இதனை சாத்தியப்படுத்துவதற்குரிய சூழல் தமிழகத்தில் கனிந்திருக்கிறதா என்றால் இன்னும் கனியவில்லை என்று நாங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கிறோம். அதிலும் இந்த தேர்தல் நடைபெறவுள்ள சூழலில் வலதுசாரிகளின் கைகள் ஓங்கிவிடக் கூடாது என்பதில் நாங்கள் கவனமாக இருக்கிறோம். அதாவது இப்படிப்பட்ட கோரிக்கையை எழுப்புவதன் மூலம் கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட்டு பலவீனத்தை அது ஏற்படுத்திவிடக் கூடாது, அதன் மூலம் வலதுசாரிகளுக்கு ஒரு வாய்ப்பை வழங்கிவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறோம். ஆகவே நாங்கள் இந்த தருணத்தில் இந்த கோரிக்கைக்கு அழுத்தம் கொடுக்கவில்லை. ஆனால் அந்த கோரிக்கையை நாங்கள் கைவிட்டு விடவில்லை.
மக்கள் ஏத்துக்கிட்டாங்கல்ல அப்படின்னு அந்த 5000 ரூபாய் விஷயத்தை திரும்ப அண்ணா இப்படி சொல்றார்.
5000 ரூபாய் தொகுப்பாக வழங்கியிருக்கிறார். இதனை பொதுமக்கள் வரவேற்கிறார்கள், பெண்கள் வரவேற்கிறார்கள்.
ஜனநாயக சக்திகள் யாவரும் வரவேற்கிறார்கள். ஆனால் பாஜகவினரும் அவரை அந்த கட்சியை சார்ந்த அணியினரும் தான் வயிற்றெரிச்சலில் இந்த திட்டத்தை விமர்சிக்கிறார்கள், குறை கூறுகிறார்கள்.
நானே ஒரு விஷயத்தை முடிவு பண்ணி கொண்டு போக முடியாது. எங்கள் இதில் பொதுக்குழு செயற்குழு அது இதுன்னு இருக்கு. அந்த காலத்தில் இப்போ நிர்வாகிகள்லாம் வற்புறுத்தினாங்க, அழுத்தம் கொடுத்தாங்க. நான் ஒருத்தருடைய முடிவை விட அவங்களுடைய முடிவுக்கு மதிப்பு கொடுக்கணும்னு அதிமுகவோட கூட்டணி வச்சேன். அது அப்படி ஆகிப்போச்சு. என்ன செய்யன்னு அன்னைக்கு நடந்ததுக்கு இன்னைக்கு விளக்கம் தரார்.
201 சீட்டு அதிமுக ஜெயிக்கும், நாம் அந்த கூட்டணிக்கு போனா தான் ஒரு 25-30 எம்எல்ஏக்கள் வர முடியும் என்று மொத்த தலைமை நிர்வாகிகள் பெரும்பாலோர் என்னை நிர்பந்தித்ததனால் தான் திருச்சி மாநாட்டுக்கு புறப்பட்டு என்ன பேசணும்னு குறிப்புகளோடு யோசித்து வைத்து நான் சித்தமாக இருந்த நேரத்தில் நான் பெயர்களை சொல்ல விரும்பவில்லை. அவர்கள் பின்னர் அவர்களே திமுகவில் போய் சேர்ந்தார்கள். அந்த நெருக்கடி நிர்பந்தத்தினால் இந்த நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டேன். ஆகவே ஒரு வகையில் அது தியாகம்தான். என்னுடைய நம்பகத்தன்மை சிதைக்கப்பட்டது, my credibility was destroyed என்று நான் சொன்னது அந்த நிர்பந்தத்தினால் நான் அந்த முடிவை எடுக்காமல் இருந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த முடிவை எடுத்ததனால் என்னுடைய கிரெடிபிலிட்டி பாதிக்கப்பட்டதுன்னு சொன்னேன்.
இது வரைக்கும் நம்மளோட பயணம் பண்ணி நீங்கள் இந்த தர்பாரில் பார்த்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு எது எது எப்படி எப்படியெல்லாம் பிடிச்சிருந்தது, எதெல்லாம் தேவைப்படுதோ எடுத்து வச்சுக்கிடுங்க. மற்றதெல்லாம் தூக்கி எடுத்து தூர போட்டு அடுத்த விஷயத்துக்காக ரெடியாங்க. அடுத்த தர்பாரில் ஏகப்பட்ட விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் எழில். வணக்கம் மக்களே.